ஹலோ குட்டீஸ், வாங்க parpom padipom. நம்ம சேனலுக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைமாக வரீங்கன்னா subscribe பட்டன் அமைக்கி அது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் ரெகுலர் அப்டேட்ஸ் கிடைக்கும். இன்னைக்கு நம்ம தமிழில் எண்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
ஒன்று, இரண்டு, ஒன்று, இரண்டு, மூன்று, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், subscribe பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.